Samantha ஒரு பேட்டியில அவங்க லைஃப்ல ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் பத்தி பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருந்தப்போ ஸ்டடீஸ்ல ரொம்ப அதிகமாகவே கவனம் செலுத்துவேன். என் அம்மா அப்பாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்ல காலேஜ்லயும் சீட் கிடைச்சது. ஆனா சில ப்ராப்ளம்ஸால என்னால படிப்பை கண்டினியூ பண்ண முடியல. நானும் என் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியதா இருந்தது. சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடி நிறைய வேலைகளை செஞ்சிருக்கேன். அது சின்ன வேலையா இருந்தாலும் காசுக்காக பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் பணத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு வேளை சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு வேலை பார்ப்பேன். நான் டென்த் படிக்கும் போதே பார்ட் டைம் ஜாப்க்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஹோட்டல்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினேன். அப்போ எனக்கு ஐநூறு ரூபாயை சம்பளமா கொடுத்தாங்க. அதுதான் நான் வாங்கின முதல் சம்பளம். லைஃப்ல ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். நம்ம எந்த பாதையை சூஸ் பண்றோம்னு தெளிவா முடிவெடுக்கணும். அதுக்காக நம்ம போராடி முயற்சி பண்ணா நம்ம ட்ரீம்ஸ் அச்சீவ் பண்ண அது கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். அப்புறம் நிறைய பேர் என்னோட செகண்ட் மேரேஜ் பத்தி கேக்குறாங்க. செகண்ட் மேரேஜ் பண்ற ஐடியா எனக்கு சுத்தமாவே கிடையாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நல்லா ஓய்வெடுத்தாச்சு. இனி என் கெரியர்ல கான்சென்ட்ரேட் பண்ண போறேன்னு சொல்லி samantha ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.